දකුණේ මර්දනේ වහා නවත්තපන්. දකුණේ මර්දනේ වහා ආරෙව් වහා ආරෙව්. නඩු දාපිය වැරදි අතොත් නඩු දාපිය වැරදි නැතොත් මේ දීපිය වැරදි නැතොත් මේ දීපිය මේ ආපිය ගෝඨාභය ගෝඨාභය හිරේට දැම්මේ ඇයිද කියාපිය ගෝඨා ගෝඨා මේ ටික ආපිය ගෝඨා ගෝඨා මේ ටික ආපිය හිරකරුවන්හට වන්දි ගෙවා.
மகன் வந்து 2009 வைகாசி மாதம் 16ஆம் தேதி வட்டுவால் பாலத்தால் இந்தியாவில் வரும்போது மயங்கி விழுந்துட்டார். வருத்தத்தோட வந்தவர், அம்மாள் வருத்தம் வந்து வருத்தத்தோட வந்து மயங்கி விழுந்துட்டார். விழுந்து இதுவரைக்கும் எனக்கு எங்கிட்ட தெரியாது. நான் எல்லா இடமும் தகவல் கொடுத்துருக்கிறார், பிள்ளைய படமும் கொடுத்துருக்கிறார், எல்லா இடமும் அறிவிச்சிருக்கிறார். இதுவரைக்கும் ஒரு பக்கத்தாலேயும் எனக்கு ஒரு முடிவும் வேற இல்லை. நீங்கள் என்றாலும் எனக்கு எடுத்து தர சொல்லி நான் இப்போ கேட்டு இன்றைக்கு இங்கே வந்திருக்கேன். எங்கே இருக்கிறாருன்னு எனக்கு தெரியாது. அப்படி என்ற பிள்ளை குற்றம் ஏதும் செய்திருந்தாலும் நீங்க தண்டனை கொடுங்கோ, நான் வேண்டாம் என்று சொல்ல இல்லை. ஒரு தடவை எங்களை பார்க்க விடுங்க. மற்ற பிள்ளைகள் இந்த ஜெயிலில் இருக்க தாய் தகப்பன் வந்து போகுது, அது மாதிரி நானும் வந்து என்ற பிள்ளைய பார்த்து போகிறதுக்காக எனக்கு ஒரு ஒழுங்கு செய்யுங்க. இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்க இல்லை. அவர் வந்து எங்களோட மகன் இன்னொரு பிராமணனோட தான் போய் இருந்தவர். எங்களுக்கு தெரியக்கூடியதான் என்ற பிள்ளை இருக்க இல்லை, இயக்கத்தில் இருக்கவும் இல்லை, எந்த ஒரு இதுவும் எனக்கு தெரியவும் மாட்டுது. இதே நேரத்தில் என்ற பிள்ளை அப்படி குற்றம் செய்திருந்தாலும் என்ற பிள்ளை ஒரு டிரைவர், வாகனம் தான் ஓடினவர். அவர் குற்றம் செய்திருந்தேன்னு சொன்னா இப்ப எங்களுக்கு தெரியாம நடந்திருக்குமா இருந்தா, எனக்கு தெரியக்கூடியதா இல்ல, தெரியாம நடந்திருக்குமா இருந்தா நீங்க தண்டனை கொடுங்க. எனக்கு ஒரு தடவை இந்த பிள்ளைய நான் பார்க்கணும், கேட்கணும், எங்க இருக்குன்னு எனக்கு சொன்னா நான் போவேன், பார்ப்பேன். நானும் சாப்பாடு உடுப்பு எல்லாம் கொண்டு கொடுத்து மற்ற சாயப்பன மாதிரி பார்த்துட்டு வருவேன். 3 வருஷமா எனக்கு இதுவரைக்கும் ஒரு பதிலும் எனக்கு தெரியாது. தெரியாம நான் இன்னுமே அலைஞ்சு கொண்டுதான் இருக்கிறேன். இன்றைக்கும் நேற்று பேப்பர்ல பார்த்துட்டு தான் இன்றைக்கு இங்க வந்தேன். நேற்று பேப்பர்ல பார்த்து போட்டு கொழும்பு ஆஸ்பத்திரியில இருக்கிறேன். பிள்ளைய கொண்டு வந்து ஆபரேஷன் செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஆபரேஷன் செய்து 4-5 நாள். அதுக்கு பிறகு நான் ஓடி வந்தேன். இதை அறிஞ்சு போட்டு ஓடி வந்தேன். இங்கே இன்றைக்கு அந்த குழந்தைய கூட விட்டுட்டு தான் இங்கே ஓடி வந்தேன். 4 வயது பிள்ளைய ஆபரேஷனுக்கு கொண்டு வந்தேன்.